வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வெடிகுண்டும் புலிக்கொடியும் மீட்பு. கிளிநொச்சி முகமாலை பகுதியில் 31 குண்டுகள் மீட்பு. பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அலுவலர்களை ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்கான போட்டி பரீட்சை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. அம்பாறை மாவட்டத்தில் குழந்தை பெற்ற 17 வயது காதலன் காதலி கைது. அனுராதபுரம் கொரவப்பொத்தானை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பட்டதாரி இளைஞன் உட்பட இருவர் உயிரிழப்பு. மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக போராடியவர்கள் மீது போலீசார் வழக்கு தாக்குதல். யாழ்ப்பாணத்தில் இந்திய யோசியர்கள் கைது. ஜப்பானில் இருந்து நாடு திரும்பினார் ஜனாதிபதி அனுர. இன்று முதல் வாகன ஓட்டுநர்கள் பயணிகள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயம், அமுலாகும் புதிய நடைமுறை. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் படகு எரிப்பு, போலீசார் தேடுதல் வேட்டை. யாழ்ப்பாணம் செம்மணியில் உண்ணாவிரத போராட்டம் நிறைவு. கிளிநொச்சி பழைய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலை வடக்கு பகுதியில் நேற்று பிற்பகல் வெடிக்காத நிலையில் 31 குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. முகமாலை வடக்கு பகுதியில் வீட்டு உரிமையாளர் ஒருவர் தமது வீட்டில் பள்ளம் தோண்டியுள்ளார். இதன்போது அப்பிரதேசத்தில் ஆபத்தான குண்டுகள் காணப்பட்டுள்ளன. இதனை அடுத்து வீட்டுரிமையாளர் உடனடியாக பழைய போலீசாருக்கு அறிவித்துள்ளார். அதன் பின்னர் கிளிநொச்சி நீதிமன்றத்தின் உத்தரவுடன் பாதுகாப்பான முறையில் வெடிகுண்டுகளை மீட்கும் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவிபுரம் பகுதியில் உள்ள தோட்டக்காணியிலிருந்து வெடிபொருட்களுடன் புலிக்கொடி மீட்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவிபுரம் ஆ பகுதியில் உள்ள 168ஆம் இலக்க தென்னம் தோட்ட காணியை அதன் உரிமையாளர் துப்புரவு செய்துள்ளார். இதன்போது காணியில் RPG ரக குண்டுகள், புலிக்கொடி போன்றவை இருந்துள்ளதை உரிமையாளர் அவதானித்துள்ளார். இதனையடுத்து புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் காணி உரிமையாளரால் நேற்று காலை முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து நீதிமன்ற அனுமதியுடன் விசேட அதிரடிப்படையினரின் உதவியுடன் அப்பகுதியில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பொலிகண்டி ஆலடி பகுதியில் படகு மற்றும் கடற்தொழில் உபகரணங்கள் தீக்கிரையாகிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்று மதியம் 1:30 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதிவேக நெடுஞ்சாலைகளில் வாகனங்களில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைத்து பயணிகளும் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆசனப்பட்டி அணிவதை கட்டாயமாக்குதல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் நேற்று மாலை 5:40 மணியளவில் வன்முறை குழுக்கள் அட்டகாசத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் அதன்போது தாக்குதல்களும் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை நடாத்தியவர்கள் யார், தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்ற விடயங்கள் வெளியாகவில்லை. பொது இடத்தில் இவ்வாறு வன்முறையில் ஈடுபட்டதால் மக்கள் அச்சத்தில் காணப்பட்டதை அவதானிக்க முடிந்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி கடந்த 25ஆம் தேதி நடத்தப்பட்ட சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் நிறைவுக்கு வந்துள்ளது. இறுதி நாளில் சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் பாரிய தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
அடக்குமுறைகளையும் இனப்படுகொலை கட்டங்களையும் சந்தித்த தமிழினம் யுத்தம் முடிந்து 16 வருடங்கள் கடந்து மறைமுகமான ரீதியில் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையினை அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கலாச்சார ரீதியிலும் எதிர்கொண்டு வருகின்றது. இந்த வேளையில் ஐக்கிய நாடுகள் சபையின் 60வது கூட்டத்தொடர் நடைபெறும் வேளையில் பாலஸ்தீனத்தை, அதாவது தங்களுடைய சொந்த நாடுக்காக போராடுகின்ற பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்ற, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கின்ற அரசாங்கம் இதுவரைக்கும் தமிழர்கள் பற்றிய பிரச்சனையிலோ இல்லாட்ட தமிழர்கள் பற்றிய தீர்வையோ எதுவரைக்கும் எந்த விதமான ஒரு அரசியல் தீர்வையும் முன்வைக்காது என்றது தொடர்ச்சியாக இந்த இனப்பிரச்சனைக்கு, இந்த நிலப்பரப்பில் இருக்கிற இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை கொடுக்காத ஒரு மனநிலையே தமிழ் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால் தங்களுடைய சுயநிர்ணய உரிமையினை உறுதி செய்கின்ற மரபுவழி தாயகத்தினை நிலை பேறாக கொண்ட ஒரு அரசியல் தீர்வினையே அவர்கள் எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். அதனை இந்த அரசாங்கம் முன்வருவதற்கு தயாராக இல்லை. நீண்ட நெடுங்காலமாக தமிழர்களுடைய நிலங்கள் சிங்கள பௌத்தமயமாக்கலுக்கு உட்படுவதுடன் தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் இன்னும் கையளிக்கப்படாமலேயே இருந்து வருகின்றது. மற்றும் யுத்தம் முடிந்து 70% இராணுவ முகாம்கள் இன்னும் வடக்கு கிழக்கு நிலப்பகுதியிலேயே நிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
அனுராதபுரம் கொரவ பொத்தானி கபுகொல்லேவ வீதியின் கட்டுவர கொல்லேவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். கபுகொல்லேவவிலிருந்து கொரவ பொத்தானை நோக்கி பயணித்த ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் பயணித்த பஸ்ஸுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் கொரவ பொத்தானை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளனர். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அங்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anurakumara dissanayake ஜப்பானின் பேரரசர் நருஹிதோவை சந்தித்துள்ளார். டோக்கியோவில் உள்ள ஜப்பான் பேரரசின் உத்தியோகபூர்வ இல்லமான பேரரசர் மாளிகைக்கு வருகை தந்த ஜனாதிபதியை பேரரசர் அமோகமாக வரவேற்றதுடன் சுமூகமான கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். மேலும் குறித்த சந்திப்புகளை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி மீண்டும் நாடு திரும்பியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்த சில நாட்களேயான பெண் குழந்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்ட நிலையில் குழந்தையின் பெற்றோர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 17 வயதுடைய தாய் மற்றும் தந்தை ஆகிய இருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குழந்தை மீட்கப்பட்ட நிலையில் விசாரணைகளை மேற்கொண்டு வந்த அக்கரைப்பற்று போலீசார் நேற்று ஒலுவில் பிரதேசத்தை சேர்ந்த குழந்தையின் தந்தை மற்றும் நிந்தவூரை பிரதேசத்தை சேர்ந்த தாய் உள்ளிட்டோரை கைது செய்துள்ளனர். அத்துடன் காதலித்து வந்த தாய் மற்றும் தந்தை ஆகிய இருவரும் 17 வயதுடையவர்கள் எனவும் அவர்களுக்கு திருமணமாகாத நிலையில் குறித்த குழந்தை பிறந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சுற்றுலா விசா மூலம் இலங்கை வந்த இந்தியர்கள் சட்டவிரோதமாக ஜோதிட நிலையம் அமைத்து யாழ்ப்பாணத்தில் இயங்கி வந்த நிலையில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை தும்பளை வீதியில் குறித்த சட்டவிரோத ஜோதிட நிலையம் அமைத்து இயங்கி வந்துள்ளது. இந்த நிலையம் தொடர்பாக தும்பளை பிரதேச கிராம அலுவலர் பருத்தித்துறை நகரசபை தவிசாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ள நிலையில் போலீசாரின் உதவியுடன் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. மன்னார் நகர பகுதிக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்களின் எதிர்ப்பையும் மீறி கொண்டு வரப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டு வர வேண்டாம் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக மன்னார் போலீசார் மன்னார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடியார்கள் உள்ளடங்கலாக போராட்டத்தில் ஈடுபட்ட 6 நபர்களுக்கு எதிராக போலீசார் வழக்கு தாக்கல் செய்தனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் குறித்த 5 சந்தேக நபர்களையும் ஒவ்வொரு சந்தேக நபர்களும் தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணையில் செல்ல நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த வழக்கு விசாரணைகள் மீண்டும் எதிர்வரும் நவம்பர் 17ஆம் திகதிக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அலுவலர்களை ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்கான போட்டி பரீட்சை தற்காலிகமாக தாமதமாகும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா அறிக்கை வெளியிட்டுள்ளார். பாடசாலைகளில் பணிபுரியும் அபிவிருத்தி அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு பணியில் உள்ள பட்டதாரி அதிகாரிகளை ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்காக இந்த பரீட்சை மார்ச் மாதம் 25, 2023 அன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. போட்டி பரீட்சை தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட பல வழக்குகள் இப்போது முடிவுக்கு வந்துள்ளன. இருப்பினும் இந்த பரீட்சை தொடர்பாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் உள்ள நடவடிக்கைகள் இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்று செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி இந்த வழக்கின் தீர்ப்பு கிடைத்த பிறகு பரீட்சையின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.